ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் என்னை நோக்கி கூப்பிடு என்கிற வேத வசனத்தை குறித்து உங்களோடு பேச போறேங்க. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஆபத்து காலத்துல நம் கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? அநேக காரியங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கலாம், ஆபத்துக்கள் சூழ்ந்து கொண்டிருக்கலாம், அநேக பிரச்சனைகளுக்குள்ள நாம் தவித்து கொண்டிருக்கலாம். நம்ம வாழ்க்கையில தீர்வே இல்லையா, நம்மளுக்கு விடுதலை கொடுக்க யாருமே இல்லையா என்று சொல்லி அநேக காரியங்கள் நமக்குள்ளேயே குழம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் நம்ம ஏசப்பாவை நோக்கி பார்ப்போமா? அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோமா? கூப்பிடுகிற நம்முடைய குரலுக்கு அவர் செவி கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். கூப்பிடுகிற நமக்கு விடுதலையை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். ஆபத்துல அவரை நோக்கி கூப்பிடும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நமக்கு ஒரு விடுதலை கொடுப்பார். நம்ம கண்ணீர்களை துடைப்பார். கர்த்தர் தாமே நன்மையானதை தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.